பானிபூரினா யாருக்கு தான் பிடிக்காது? எல்லாருக்குமே பிடிக்கும்ல. இதுலேயும் ஸ்பெஷலாக நம்ம எப்பயுமே கடையில் தான் வாங்கி பானிபூரி சாப்பிடுவோம். இப்போ நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியாக ஒரு சூப்பரான மொறு மொறுன்னு பானிபூரியும் பானியும் வீட்டிலேயே எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பூரி பண்ணுறதுக்கு 1 கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. அதே கப்பில் 1 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இப்போ 2 கப் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்திருக்கோம். இதுக்கு 2.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடக்கூடாது. அதை விட கொஞ்சம் இலகுன மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரவை வந்து ஊறணுங்கிறனால தண்ணி வந்து கொஞ்சம் இலகுன மாதிரி சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு ஈரத்துணி போட்டு இந்த மாதிரி அது ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுடலாம். இதுக்கிடையில் நம்ம வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணியில் வேக வச்சு எடுத்தால் ஒரு மாதிரி தண்ணியாட்ட போயிடும். இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துகிட்டு தோலை உளிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா உருளைக்கிழங்கு வந்து மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு கார்ன் இருந்தால் சேர்த்திக்கோங்க. இது கூட இல்லை பச்சை பட்டாணி கூட வேக வச்சு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கோங்க. வரமிளகாய் தூள் இருந்தால் சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு கொத்தமல்லி இருந்தால் அதையும் சேர்த்திக்கோங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கொத்தமல்லியை வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி பச்சையாக சேர்த்திக்கோங்க. இது எல்லாத்தையுமே கலந்து ஒரு பக்கம் உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இந்த பானிபூரிக்கு பானி, உருளைக்கிழங்கு மசாலா, பூரி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட்டு நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அப்படியே இருக்கும். பூரி ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து உருளைக்கிழங்கு ஆவியில் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பூரியை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது பானிக்கு வந்து 1 கப்பு கொத்தமல்லினா 1 கப் அளவுக்கு புதினா சேர்த்திக்கோங்க. இஞ்சி பூண்டு 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து நான் தோல் சீவிட்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா பச்சை மிளகா சேர்த்திட்டு இதை ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியை மட்டும் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு கரைச்சிட்டு தண்ணியை மட்டும் அதையும் இந்த மாதிரி வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். கூடவே கரம் மசாலா, மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா chat masala இது எல்லாத்தையுமே சேர்த்திக்கோங்க. பச்சை மிளகா சேர்த்தாதனால நான் வந்து இது கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இந்த மாதிரி பானியையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், இப்போ எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பூரி மட்டும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து இப்போ வந்து நம்ம எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கணும். நீங்கள் இழுத்து பார்த்திங்கன்னா சீஸ் மாதிரி நம்மளுக்கு அந்த கேப் இல்லாமல் இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இதை சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி நீங்கள் தேய்ச்சி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வரும்போதோ இல்லை ஸ்நாக்ஸே இல்லாத டைமில் கூட நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்பாத்தி மாவு தேய்க்கிற மாதிரி இது வந்து ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அதாவது ரொம்பவும் திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஒரே மாதிரி மெலிசாகவும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து நம்மளுக்கு பூரி வராது. இந்த மாதிரி கட்டர் இருந்தால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து டோனட் கட்டரு, இதில் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்ன உருண்டைகளாக சேர்த்தி ரவுண்டாக நீங்கள் வந்து தேய்ச்சி கூட எடுத்து வச்சுக்கலாம். இது தேய்க்கும் போதே எண்ணெய் வந்து சைடில் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நம்ம ஒன்று ஒன்றா வந்து போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டோன்னே அமைக்கிறக்கூடாது. இந்த மாதிரி எண்ணெயை தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த பூரி வந்து நல்லா உப்பி வரும். ஒன்று ஒன்றா வந்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு பூரி வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எல்லா பக்கம் திருப்பி மீடியம் ஃப்ளேமில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் பர்ஃபெக்டாக அதே மாதிரி இருக்க மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், பூரியும் வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. எல்லாமே ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.